இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் வெறும் 5,50,000 ரூபா. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 1,80,000 கோட் பண்றோம். இது ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது, இது நெகோஷியபிள் பிரைஸ் தான். வணக்கம். இப்போ நீங்கள் வந்திருக்க பார்த்தீங்கன்னா சியோன் ஆட்டோ கன்சல்டிங்கு. இப்போ நீங்கள் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா டைப்பான சின்ன லோடு வண்டியுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஈச்சருமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஒரு லோடு வண்டி, கமர்ஷியல் வண்டி, கைப்பணம் கம்மியாக போட்டு வண்டி எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் சியோன் ஆட்டோ கன்சல்டிங் வண்டியை வாங்க, வண்டி எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்மளோட கன்சல்டிங்கோட இன்னொரு இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ நீங்கள் பார்க்குற வண்டிக்கு தொட்டி இருக்குது, சைடு ஆங்கிள் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணும், எந்த ஒர்க்குனாலும் நம்மக்கிட்ட ஓன் ஒர்க் ஷாப் இருக்கனால நம்மளே உங்களுக்கு செஞ்சு தரோம். அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட்டே வாங்குறது கிடையாது. உங்களுக்கு நம்ம அப்படியே உங்களுக்கு சேஞ்ச் பண்ணுறோம். உங்களுக்கு தொட்டி இருக்கிற வண்டிக்கு கண்டெய்னர் கேட்டாலும் பண்ணி தரோம், கண்டெய்னர் இருக்கிற வண்டிக்கு தொட்டி கேட்டாலும் பண்ணி தரோம். இதில் இன்னொரு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட டிப்பிங் வண்டியுமே அவைலபிளாக இருக்குது. டிப்பிங்க்கும் தனியாக நம்மக்கிட்ட வண்டிங்கெல்லாம் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு டிப்பிங்கில் எந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு எந்த வண்டி பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். அதே வண்டிக்கே டிப்பிங் போட்டு கூட உங்களுக்கு தரலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி எந்த குவாலிட்டியிலுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். நம்மக்கிட்ட எந்த வண்டி எடுத்தாலுமே தெளிவான வண்டி. தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கேருந்து வந்தீங்கன்னாலும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். நம்மளோட கன்சல்டிங் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் ரயில்வே ஜங்ஷன் இருக்கு. நீங்கள் சேலம் வந்துட்டு கால் பண்ணீங்கன்னா இதுலேயே 2 நம்பர் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கும். அந்த நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, எடுத்துக்கலாம். நம்மளோட ஆஃபீஸ் டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 9லேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும். சண்டே பார்த்தீங்கன்னா லீவு. நீங்கள் மித்த அந்த டைமில் வந்து நீங்கள் வண்டி வந்து பாருங்கள், ஓகேனா வண்டி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா அட்டுல் 2020 மாடலு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தீங்கனாலும் சரி இந்த வண்டி நம்ம கொடுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் பர்பஸ்க்கு நல்லா பெனிஃபிட்டாக இருக்கும். டூ வீலர் ரேஞ்சுக்கு மைலேஜ் இது வண்டி கிடைக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,80,000 கோட் பண்ணுறோம். இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, இது நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். வண்டி பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், இன்னும் பெஸ்ட் ப்ரைஸுக்கு பண்ணி தரலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஈச்சர் ப்ரோ 1049. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே இந்த விலைக்கு யாரும் தர மாட்டாங்க, நம்ம தான் தரோம். நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே எந்த ஊர்லேருந்து வந்தீங்கனாலும் சரி 0 டவுன் பேமெண்ட்டில் வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி 1 இயர் வந்துடும், இன்சூரன்ஸ் 1 இயர் வந்துடும். டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா புது டயராக இருக்கும். 10 அடி தொட்டி. உங்களுக்கு எந்த வேலையுமே இந்த வண்டியில் கிடையாது. வண்டி எடுத்துகிட்டு போய் நீங்கள் பாட்டுக்கு லைனுக்கு ஓட்டலாம், அந்த அளவுக்கு குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வெறும் 5,50,000 ரூபா. இவ்வளோ பெரிய வண்டியை வெறும் இவ்வளோ கம்மியான விலைக்கு தரோம். வேணும் அப்படின்னா நீங்கள் சியோன் ஆட்டோ கன்சல்டிங் வாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா V50 2023 model வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் லைவ்ல வரும். கிலோமீட்டர் கம்மியாக ஓடின வண்டி. தொட்டி சைடு ஆங்கிள் பாருங்க, நல்லா ஹெவியாக கட்டியிருக்கு. ஒரு 10 அடி தொட்டியில் நல்லா லைன் ஓட்டுற மாதிரி வண்டி வேணும். ஆனால் கம்மியான கைப்பணம் போடணும், ப்ரைஸ் கம்மியாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த வண்டி எடுத்துக்கோங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 6,50,000. இன்ட்ரா V30 கூட இந்த ப்ரைஸுக்கு தரமாட்டாங்க. நம்ம V50-யை வெறும் 650க்கு, வெறும் 6,50,000 ரூபாய்க்கு 2023 மாடல் வண்டி நம்ம தரோம். வந்து பாருங்க, இதுலயும் நெகோஷியபிள் பண்ணி தரோம்.
tata ace 2021 model. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொட்டி சைடு ஆங்கிளோட இருக்கு. இன்ஜின் கியர் பாக்ஸ் தெளிவாக இருக்கு. வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு போய் நீங்கள் எந்த வேலையும் செய்ய தேவையில்ல. இதே வண்டிக்கு எனக்கு கண்டெய்னர் வேணும் அப்படின்னு கேட்டிங்கனாலும் ரெடி பண்ணி தரலாம். இல்லை நீங்கள் வேற டைப்ல சைடு ஆங்கிள் வேணும் அப்படின்னு கேட்டிங்கனாலும் ரெடி பண்ணலாம். இந்த வண்டிக்கு கையில் பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 ரூபாய் கைப்பணம் இருந்ததுன்னா போதும். நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே எந்த ஊர்லேருந்து வந்தீங்கனாலும் சரி லோன் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபாய்க்கு தரலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 21 4 லட்ச ரூபாய்க்கு யாருமே தர மாட்டாங்க, நம்ம தரோம். வந்து பாருங்க, இன்னும் பெஸ்ட் ப்ரைஸுக்கு பண்ணி தரலாம். இப்போ நீங்கள் பார்க்கறது பார்த்தீங்கன்னா intra V30 2020 model. வண்டி தெள்ள தெளிவாக இருக்கும். உங்களுக்கு திருச்சி பாடியில் தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கான வண்டி தான் இது. 2 டயர் புதுசாக போட்டிருக்கு. இன்ஜின் கியர் பாக்ஸ் தெளிவாக இருக்கும். 2 வருஷம் எஃப்சி பண்ணியிருக்கு. இன்சூரன்ஸ் 1 இயர் இருக்கு. நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கேருந்து வந்தீங்கனாலும் சரி கையில் 50,000 கை பணம் போட்டிங்கன்னா போதும், இந்த வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா இதுலயே 2 நம்பர் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கும். கால் பண்ணி கேட்டுட்டு வந்து வண்டி. இப்போ நீங்க பாக்குறது பாத்தீங்கன்னா tata ace gold 2022 model, கண்டெய்னரோட இருக்கு. உங்களுக்கு ஏதோ கொரியர் பர்பஸ் எதுக்கோ வண்டி தேவை அப்படின்னா நீங்க இந்த வண்டி நீங்க எடுத்துக்கலாம். நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள எங்க இருந்து வந்தீங்கனாலும் கையில ஒரு 10,000 20,000 கை பணம் போட்டீங்கன்னா வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 4,10,000 ரூபாய்க்கு தரலாம். நேர்ல வந்து பாருங்க, இன்னும் பெஸ்ட் பிரைஸுக்கு பண்ணிக்கலாம். இப்போ நீங்க பாக்குறது பாத்தீங்கன்னா பொலிரோ மேக்ஸ் ட்ரக் பிளஸ் வண்டி பாக்குறீங்க. 2018 மாடல். இன்னும் ஒர்க்கெல்லாம் எதுவுமே ஃபினிஷ் ஆகல, அப்படியே உங்களுக்கு பண்ணுது காட்டுது. இதெல்லாம் ஃபினிஷ் பண்ணி தான் உங்க கைக்கு தருவோம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல வந்துடும். டயர் எல்லாமே பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக இருக்கும். தொட்டி சைடு ஆங்கிள் எல்லாமே தெளிவாக இருக்கும். இதுக்கு கேரியர் வந்துடும். இன்ஜின் கியர் பாக்ஸ் தெளிவாக இருக்கும். நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கேருந்து வந்தீங்கனாலும் சரி கையில் ஒரு 40,000 50,000 கை பணம் இருந்ததுன்னா இந்த வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,60,000 கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, முன்ன பின்ன பண்ணி வண்டி கொடுக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா tata ace gold 2023 model, single owner வண்டி, மதுரை டைப் பாடியில் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் சியோன் ஆட்டோ கன்சல்டிங் வாங்க, வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,80,000 கோட் பண்ணுறோம். இதுவும் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வந்து பாருங்க, பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணலாம். எல்லாமே கரண்ட்ல இருக்கு. நம்ம கிட்ட எடுக்கிற எல்லா வண்டியுமே பார்த்தீங்கன்னா கரண்ட்ல தான் உங்ககிட்ட வண்டியே கொடுப்போம். ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு கண்டெய்னரோட ஒரு 4 போல்ட் தோஸ்து தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கான வண்டி தான் இது. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2000. ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு ashok leyland dost 4 போல்ட்ல ஒரு கண்டெய்னரோட வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கான வண்டி தான் இது. 2015 மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்கு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 2 டயர் புதுசு வந்துடும். இன்ஜின் கியர் பாக்ஸ் வந்து தெளிவாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 4 லட்ச ரூபா தான் கோட் பண்றோம். 2015 மாடலு ashok leyland dost. இந்த வண்டி வேணும் அப்படின்னா நீங்க சியோன் ஆட்டோ கன்சல்டிங் வாங்க. வண்டி.
பார்க்கறது பார்த்தீங்கன்னா tata ace கோல்டு தான். இதுவும் 23 மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட்ல இருக்கும். புது தொட்டி சைடு ஆங்கிள் போட்டிருக்கு. இன்ஜின் கீர் பாக்ஸ் தெளிவாக இருக்கும். இந்த வண்டிக்கு எடுத்தீங்கன்னா நீங்கள் எந்த வேலையும் நீங்கள் செய்ய தேவையில்ல. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,70,000 கோட் பண்ணுறோம். இதுவும் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். வந்து பாருங்க, பிடிச்சிருக்குன்னா பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். எல்லாமே கரண்ட்ல வந்துடும். எஃப்சி பார்த்தீங்கன்னா 1 இயர் வந்து, எஃப்சி பார்த்தீங்கன்னா 2 வருஷம் வந்துடும். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 1 இயர் வரும்.
எவ்வளோ கட்டுற மாதிரி?
கையில் ஒரு 20,000 கை பணம் போட்டிங்கன்னா வண்டி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா bada dost 2024 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி. எஃப்சி பார்த்தீங்கன்னா கரண்ட்ல வந்துடும். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட்ல வந்துடும். 4 டயர் புது டயரு, 10 அடி தொட்டி, லைன் ஓட்டுறதுக்கான கரெக்டான வண்டி இது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் 8,20,000. தமிழ்நாட்டுக்குள்ளே எந்த ஊர்லேருந்து வந்தீங்கனாலும் கையில் வெறும் 50,000 கை பணம் போட்டிங்கன்னா இந்த வண்டி எடுத்துக்கலாம்.
என்னென்ன லோன் இதெல்லாம் தேவை?
இந்த வண்டி எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா Aadhaar card, PAN card, driving licence இதெல்லாம் இருந்ததுன்னா இந்த வண்டிக்கு லோன் பண்ணிக்கலாம். ஒரு 2023ல ஒரு ஃபேஸ் 2 வண்டி tata ace தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கான வண்டி தான் இது. ஃபேஸ் 2லயே வண்டி அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 5 கீரில் வரும். 5 கீர் வண்டி, 2023 மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட்டு, எந்த வேலையும் நீங்கள் செய்ய தேவையில்ல. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா டயர் பார்த்தீங்கன்னா எல்லாமே தெளிவாக இருக்கும். தொட்டி சைடு ஆங்கிள் பாருங்க, நல்லா ஹெவியாகவே போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,90,000 கோட் பண்ணுறோம். இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, இதுவும் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். 22 மாடலில் இன்ட்ரா V30 உங்களுக்கு வந்து கண்டெய்னரோட தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கான வண்டி தான் இது. 2022 மாடலு, சிங்கிள் ஓனரில் வரும். கண்டெய்னர் நல்லா இதாக பெருசாக இருக்கும். உங்களுக்கு டயர் 4 டயரும் புத்தம் புது டயரு, இன்ஜின் கியர் பாக்ஸ் வந்து தெளிவாக இருக்கும். இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் சியோன் ஆட்டோ கன்சல்டிங் இன்ஸ்டாகிராம் பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6,40,000 ரூபாய்க்கு தரலாம். இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, இதுவும் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். பிடிச்சிருக்குன்னா பாருங்க, இன்னும் பெஸ்ட் ப்ரைஸ். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2021 மாடல், 22 மாடல், 22 ரிஜிஸ்ட்ரேஷனு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 3,40,000 ரூபாய்க்கு தான் தரோம். வெறும் 3,40,000 ரூபாய்க்கு 2021 மாடல் tata ace யாருமே தர மாட்டாங்க. கூண்டோடையே இருக்கு. நீங்க அப்படியே எடுத்துட்டு போய் நீங்க பாட்டுக்கு லைனுக்கு ஓட்டலாம், அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள எங்க இருந்தீங்கனாலும் சரி லோனும் கேட்டீங்கன்னா ரெடி பண்ணி கொடுக்கலாம். வந்து பாருங்க, பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்க. இதுவும் ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது, இதுவும் நெகோஷியபிள் பிரைஸ் தான். இப்போ நீங்க பாக்குறது பாத்தீங்கன்னா tata ace gold 2023 model, FC 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம், 30 சைடு ஆங்கிள் பார்த்தீங்கன்னா புதுசு, இன்ஜின் கியர் பாக்ஸ் தெளிவாக இருக்கும். கையில வெறும் ஒரு 20,000 கை பணம் போட்டீங்கன்னா இந்த வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 4,70,000 கோட் பண்றோம். இது ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது, இதுவும் நெகோஷியபிள் பிரைஸ் தான். பிடிச்சிருக்குன்னா வாங்க, பெஸ்ட் பிரைஸுக்கு தரலாம்.
ஒரு 2023 மாடலு உங்களுக்கு தோஸ்து 4 போல்ட் வண்டி நீங்கள் தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கான வண்டி தான் இது. நல்லா ஹைடெக் தொட்டியில் போட்டிருக்கு வண்டி. இன்ஜின் கீர் பாக்ஸ் தெளிவாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 6,80,000 கோட் பண்ணுறோம். இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, இதுவும் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். வந்து பாருங்க, முன்ன பண்ண பேசி பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நீங்க பாக்குறது பாத்தீங்கன்னா 2022 மாடல் tata ace gold பாக்குறீங்க. இந்த வண்டிக்கு பாத்தீங்கன்னா தொட்டி சைடுங்கள் எல்லாமே நீட்டா இருக்கும். வண்டி பார்க்கவே உங்களுக்கு எவ்வளவு லுக்கா இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு இது பாத்தீங்கன்னா கிளாஸ் எல்லாம் எந்த ஸ்டிக்கரிங் எதுவுமே பண்ணாம இருக்கு. நம்ம அந்த மாதிரி எல்லாமே செஞ்சு உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுத்துருவோம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா 4,40,000 கோட் பண்றோம். 2022 மாடல் வண்டி தெளிவா இருக்கும். 4 டயரும் புத்தம் புது டயரு, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்கு. தமிழ்நாட்டுக்குள்ள எங்க இருந்து வந்தீங்கனாலும் சரி, லோன் ஃபெசிலிட்டியோட குவாலிட்டியான வண்டி, அதுவும் லேட்டஸ்ட் வண்டி வேணும் அப்படின்னா நீங்க சியோன் ஆட்டோ கன்சல்டிங் வாங்க, எடுத்துக்கலாம்.
எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்?
கையில ஒரு 20,000 கை பணம் போடுங்க, மீதி எடுத்துக்கலாம். இப்போ நீங்க பார்க்க போறது வண்டி பாத்தீங்கன்னா tata ace HD model 2022 6 அடி தொட்டி பெரிய வண்டி, 5 கீர் வண்டி, லேட்டஸ்ட் டைப் வண்டி. இந்த வண்டிக்கு பாத்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்கு. எடுத்துட்டு போய் நீங்க எந்த வேலையும் நீங்க செய்ய தேவையில்ல, அந்த அளவுக்கு குவாலிட்டியை நம்மளே செஞ்சு கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா 4,40,000. கையில வெறும் 20,000 கை பணம் தான் போதும், இந்த வண்டி எடுத்துக்கலாம்.